Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாமே இருக்கு அப்படின்றத நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக யூனிக்கான ஒரு ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்கள் முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்களும் உங்கள் மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அது அமையும். வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் மார்ச் மாதம் முதல் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினங்க. முருகன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் தேய்பிறை சுபமுகூர்த்த நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியில் புதன், சூரியன், சனி ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இரண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ எல்லா கிரக அமைப்புகளும் மேக்சிமம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்க தீர்த்து கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து கடன் தொடர்பான பிரச்சனை இல்லாமல் இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக தீர்த்துக் கொள்வதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா பிசினஸ் ரீதியாக நல்ல தனலாபம் உண்டுங்க. வியாபாரிகளுக்கு அதிகமான இன்கம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. உங்களது பிசினஸும் சூப்பராக நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது வியாபார வளர்ச்சி காரணமாக நீங்கள் மிகச்சிறப்பான நல்ல ஒரு மனமகிழ்ச்சியுடன் நாள் முழுக்க புன்னகையோட சுற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. எனவே அற்புதமான நாள். இழுபறியான பணிகள்லாம் இன்னைக்கு நீங்க செய்து முடிப்பீங்க. நோ பெண்டிங் அப்படின்ற மாதிரி ஒரு கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சகோதர சகோதரி எல்லாருமே ஆதரவு தரக்கூடிய யோகம் இருக்குங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. எனவே உடன் பிறந்தவர்களிடம் தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினம் குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. அதற்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடெல்லாம் இப்ப நீங்க தாராளமாக செய்யலாம். இப்பொழுது நல்ல நேரம் வந்திருக்குங்க. திருமணத்திற்கான நேரம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களை நம்பி சில கூடுதலான பொறுப்புகள் தருவாங்க, அதை ஏத்துக்குங்க. புதிய பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. எனவே பதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல வியாபாரிகள் கொஞ்சம் உங்க செயல்பாடுகளை பொறுமையாக நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க.
நீங்கள் எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களது தேவைகள் என்னவோ எல்லா தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்வதற்கான நல்ல தருணங்கள், நல்ல சூழல்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்கள் கூட பழகும் போது அதிகமான நல்ல செல்வாக்கு இன்னைக்கு ஏற்படுங்க. மதிப்பு கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால அலுவலக பணிகளை உங்களுக்கு கெத்து காட்ட முடியுங்க. இது வரைக்கும் பகைவர்களாக இருந்தவர்கள் எல்லாருமே இப்பொழுது மனசு மாறி உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே பகைமை உணர்வுகள் எல்லாம் மறையக்கூடிய யோகம் இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு ஆதரவு பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னும் அதிகமாகும். பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு நீங்க இன்னொரு ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு எல்லா வேலையும் உங்களால் முடிக்க முடியுங்க. பயம் அப்படின்றது ஒரு நோய். அதை எடுத்து நீங்கள் போராடும் போதுங்க உங்களுக்கு பாசிட்டிவான நல்ல சிந்தனைகள் வந்து மனதில் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த பாசிட்டிவான சிந்தனை தான் வாள் போல உங்களுக்கு வந்து போரில் வெற்றுவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தருங்க. ஸோ மனதளவில் நீங்க வந்து பாசிட்டிவான சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதன் காரணமாக அச்சம் அப்படின்ற பேயை வந்து நீங்க விரட்ட முடியும். இன்றைய தினம் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க முடியுங்க. ஆனா அதனால உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க செலவுகள் செய்யாம பணத்தை வந்து சேமிப்புல நீங்க ஆர்வம் காட்ட வேண்டியது ரொம்ப அவசியம். பணத்தை வந்து உதாரித்தனமா செலவு செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் பத்தாம தாங்க இருக்கும். அதை நீங்க புரிந்து செயல்படுங்கள். சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுக்கு தேவையான உதவிகளை கண்டிப்பாக செய்வாங்க. உதவிக்கரம் நீட்ட உங்களது உறவினர்கள் தயாராக இருக்கக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேரம், வேலை, பணம், நண்பர்கள், குடும்பம், உறவினர்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்க காதலர் கூட நீங்க அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணி காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்களையே மறக்கக்கூடிய ஒரு அற்புதமான உணர்வு இன்னைக்கு ஏற்படும். அதனால ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு இன்னைக்கு குறைவே இருக்காதுங்க. காதலருக்கு யோகமான அதிர்ஷ்டகரமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் உங்களது தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. தன்னம்பிக்கை காரணமாக நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். வாழ்க்கையினுடைய சிக்கல்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்கள், மூத்த உறுப்பினர்கள்ட்ட நீங்க ஆலோசனை கேட்பது நல்லதுங்க. உங்க வீட்டு குடும்ப மூத்த உறுப்பினர்களோட நீங்கள் வந்து எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க டிஸ்கஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திருமண மாணவர்களுக்கு திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக இனிமையாக மாறும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். டிராவல் பண்ணணுங்கிற வாய்ப்புகள்லாம் வந்தால் பிசினஸ் ரீதியாகவும் சரி, உங்களது அலுவலக பணியில் அல்லது உங்கள் பர்சனல் ரீதியாகவும் நீங்கள் வந்து பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பயணங்களின் மூலமாக அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமண முயற்சிகளை முடுக்கி விடுங்கள். உங்களுக்கான திருமண யோகம் கைகூடி வந்துள்ளதுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட இப்பொழுது திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்பாடுகளை நீங்கள் தாராளமாக உருவாக்கலாம். அதற்கான முயற்சிகளும் நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். பண வரவுகள் திருப்தி தரக்கூடிய வகையில் அமையுங்க. நீங்க வந்து மற்றவங்க பத்தின விஷயங்களை வந்து மனசுல வச்சுக்கிட்டு மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்களை, உங்க விமர்சனங்களை உங்க மனதை வந்து பாதிக்காம பராமரிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. தேவையில்லாத பயம் வந்து இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி உங்க மேல இருக்கக்கூடிய விமர்சனங்களை நீங்க மறந்துக்கிட்டு நீங்க உங்களது காரியங்களை சிறப்பாக ஈடுபட முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களது தொழில் மேல அதிகமான அக்கறை உங்களுக்கு கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. பிசினஸ் மேல அதிகமான ஈடுபாடு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்திற்கான வழிமுறைகளை உருவாக்கி தரும். சிறந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும், டிரான்சாக்சன் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். எல்லா வேலையிலும் உங்களால் முடிக்க முடியுங்க. நல்ல ஆதரவு பெருகும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் எயிட் அதிர்ஷ்ட எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்படுங்க, வெற்றிகள் உண்டுங்க. உங்களுக்கான இழுபறியான வேலையெல்லாம் இன்னைக்கு முடிக்க முடியும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவு கண்டிப்பாக பெருகுங்க. குறிப்பாக உடன் பிறந்தவர்கள் மூலமாக அதிகமான ஆதரவு பெருகும். தேவையான எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், ஆதரவு பெருகும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது சக ஊழியர்கள் மத்தியில் அலுவலக பணியில் நல்ல மதிப்பான சூழ்நிலை ஏற்படுங்க. எனவே செல்வாக்கோட உத்தியோகத்தில் இன்னைக்கு இருப்பீங்க. உங்களுக்கு இப்போ நிகழ்காலத்தில் என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த மாதிரி தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பகைமை உணர்வெல்லாம் மறைந்து நல்ல ஒரு நட்புறவு பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. எனவே பகைவர்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு குறையும், சந்தோஷம் அதிகரிக்குங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.